மாளிகப்பாறை கர்ப்பசாமி திருக்கோயிலுக்கு வருகை தந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உட்கார்ந்துக்காங்க எல்லாரும் கர்பசாமியுடைய கோவில்ல நடக்கிற ஒவ்வொரு அருள்நிறை காட்சிகளையும் உலகமெங்கும் பார்த்து மனதுக்குள்ளே பிரார்த்தனை செய்து கொண்டு தன் எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் என்று உள்ளுணர்வோடு நினைந்து கொண்டிருக்கிற எல்லா உத்தம பக்தர்களுக்கும் உலகவாழ் பக்தர்களுக்கும் யூடியூப் மூலமாக பார்த்து ரட்சனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் நிறைவேறி இந்த பூவல்கள் என்னாலும் ஆனந்தமாக நீங்கள் வாழ வேண்டும் என்று நினைத்து உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் நம்முடைய உள்ளத்தில் தோன்றுகிற ஒவ்வொரு உணர்வுகளும் நம்முடைய எண்ணத்தின் வெளிப்பாடுகள் நம் வாழ்க்கையின் வழிபாடுகள் என்று மனோதத்துவத்திலே ஒரு வார்த்தையை சொன்னாலும் ஒன்று நடந்ததாக இருக்கும் நினைத்தது அப்படி என்றால் நடக்கக்கூடியதாக இருக்கும் இல்லை என்றால் நடந்து கொண்டு இருக்கும் முக்காலங்களிலே ஒன்றாக இருக்கும் இதுதான் மனிதனுடைய தன்மை எண்ணங்களால் மனிதன் எப்பேற்பட்ட நன்மைகளையும் அடைய முடியும் அது எண்ணத்தின் தூய்மையவும் வலிமையவும் பொறுத்தது எண்ணங்கள் என்பது உள்ளத்து உள்மனதுக்குள்ளே ஒரு சிந்தனையை வைத்துக்கொண்டு வெளியே பேசுகிற வார்த்தையின் மூலமாக அதை வந்து புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு உலகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கு மனதுக்குள்ளே ஒரு சில விஷயங்கள் அடிப்படையாக இருக்கும் ஆனால் வெளியே பேசுகிறது அந்த எண்ணங்களை அந்த உள்ளத்தை மறைத்து பேசுகிற வார்த்தைகளாக இருக்கும் இனிக்கின்ற வார்த்தையிலும் விஷம் இருக்கும் கும்பிடும் கையிலும் வேறு இருக்கும் என்று மெய்ப்பாட்டியலில் சொன்னது போல ஆள் மனதிலே இருக்கிற எண்ணங்கள் ஒன்றாக இருக்கும் மனிதனுடைய வெளி நடைமுறைகள் ஒன்றாக இருக்கும் ஆனால் ஆண்மனதில் இருக்கின்ற எண்ணம் எப்பொழுது நடைமுறைக்கு வருகிறதோ அப்பொழுது மனிதன் முழு மனிதனாகிறான் என்பது பொருள் அதான் உண்மைய ஆழ்மனதுக்குள் இருக்கக்கூடிய வார்த்தையும் சிந்தனையும் தான் நடைமுறையாக இருக்கணும் நமது மைஞ்ஞானிகள் சொல்வார்கள் உன்னுடைய ஆழ்மனதில் சில பேர்களுடைய ஜீன் மூலமாக பிறப்பின் மூலமாகவே கூட எதிர்மறையான உணர்வுகள் ஆழ்மனதில் இருந்தாலும் அந்த ஆழ்மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்களை சிந்தனைகளை நல்ல குருமார்களின் வாயிலாக திருத்திக்கொள்ள முடியும் என்பதற்கு உதவுவது ஆன்மீகம் அப்போ மனதை தான் ஆன்மீகம் என்பதுதான் நம்முடைய அடிப்படை காரணம் எண்ணங்களை குருஸ்தலத்துக்கு வருகிறோம் இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினைச்சி வந்திருப்பவர்கள் எழுபத்தஞ்சி சதவீதம் இருப்பீர்கள் என்ன நடக்கு என்பதை நம்மளும் பார்த்துட்டு வருவோமே அப்படி என்று நினைத்து வந்தவர்கள் ஒரு பத்து சதமானம் இருப்பீர்கள் ஒரு அற்புதமான ஒரு தெய்வீகமும் ஞானமும் இந்த இடத்துல இருக்கு இதை போய் பார்த்து வந்தாலே போதும் நமக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும் என்று நினைத்து வந்தவர்கள் பதினஞ்சு சதமானம் இருப்பீர்கள் ஆக நூறு சதமானமும் ஒரே நோக்கத்தில் இருக்குது என்பதை யாருமே அறுதிக்கிட்டு உறுதியாக கூற இயலாது ஏன் மனிதனுடைய வாழ்க்கை அப்படி தான் இருக்குது இன்றைய பசி கொடுமையை தேர வேண்டும் என்று தான் மனிதன் நினைப்பான் அது மனிதனுடைய மன இயல் தன் தேவைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் என்ன நடக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்ப்பது மனிதனுடைய உரிமை நம்முடைய ஆத்மாவுக்கு புண்ணியம் கிடைக்க வேண்டும் என்று நினைத்து ஆன்மீக சேவையில் ஆழ்மனதோடு ஆனந்தமாக வந்து தெய்வீகமாக உட்கார்ந்திருப்பது வந்து ஞானத்தின் அடிப்படையில் உள்ள செயல் இப்படி மூன்று விதமாக மனிதனை வந்து நம்ம வந்து பகிர்ந்து கொள்ள முடியும் மனிதன் வந்து நன்மையை நாடக்கூடியவன் நன்மையை செய்யக்கூடியவன் எண்ணாயிரம் ஜந்துக்களிலே பகுத்தறிவும் பண்பும் உடைய ஒரு பிறப்பு மனித பிறப்பு அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது மானிடராய் பிறந்தாலும் கூண் குருடு செவிடு பெடு நீங்கி பிறத்தல் அரிது அரிதுனா கடினம் என்பது பொருள் மனிதனாக பிறக்கிறது ஒரு கடினம் ஆனால் மனிதனாக நம்ம பிறந்திருக்கோம் இது ஆண்டவனுடைய கருணையினால் பிறந்திருக்கோம் இது வந்து ஒரு புண்ணிய பிறவி என்று மனிதன் உணரணும் அப்படின்னு அவையார் சொல்கிறாங்க அப்படி மனிதனாக பிறந்து விட்டாலும் மாரிடராய் பிறந்தாலும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அறிது அங்கத்தில் ஊனம் இல்லாமல் பிறக்கணும் அடுத்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி ஞானமும் பிறந்த கல்வியும்றிவு ஞானத்தையும் கல்வியையும் எந்த தெரிஞ்ச விடக்கூடாது கைவிட்டுட்டான்னா அவனுக்கு எல்லா உறுப்பு இருந்தும் அவன் ஒரு ஊனப்பிறவி பிறவிதான்ட்டான் கண் காது செவி மூக்கு என்ற ஐம்புலன்களும் சிறப்பாகவே இருந்தாலும் தர்மம் ஞானம் தானம் சபம் நேர்மை என்பதை ஒருத்தன் கைவிட்டான்னா அவன் வந்து ஒரு ஊனமுடைய ஒரு சமந்தான் அவன் வந்து ஒரு முழு மனித பிறவி அல்ல அப்படின்னு அவரை சொல்லிட்டான் அப்போ நம்முடைய உள்ளத்தில் தேவை என்னதுன்னா அங்கத்தில் ஊனம் இருக்கலாம் அகத்தில் ஊனம் இருக்கக்கூடாது உள்ளத்தில் ஊனம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னான் உடலால் பாதிக்கப்பட்டவன் நிறைய பேர் இருப்பான் ஆனால் அவன் உள்ளத்தால் இருக்க உயர்ந்தவனாக தூய்மையானவனாக இருப்பான் அப்போ அவன் எல்லாராலும் ரட்சிக்கப்படுகிறான் மதிக்கப்படுகிறான் ஏற்கப்படுகிறான் அப்போ இந்த இடத்துல ரொம்ப தொடி தெளிவாக இருக்க வேண்டியது எது உள்ளம் உள்ளம்தான் ரொம்ப பெரியது உள்ளம் பெருங்கோயில் ஆண்டவன் கொள்வதற்கு ஒரு கோயில் இருக்குன்னா அது உண்மையான கோயில் எங்கே இருக்குது உள்ளத்தில் தான் இருக்குது பாளையம் வள்ளல் பிரானுக்கு வாய் எம்பெரும் நான் இருக்கிறதுக்கு அடையாளம் காட்டுறது கோயில் இருக்குதுன்னு தூரத்தில் பசுல போவில எதை வச்சு கண்டுக்கிடுவோம் கோபுரத்தை வச்சு பார்த்துக்கிடுவோம் இங்கே ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு அப்படிதானே நம்ம பேசுகிற வார்த்தையை வச்சே நம்ம உள்ளம் தூய்மையாக இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிடுவாங்க அதுக்கு தான் நம்முடைய வாயை கோபுரத்துக்கு ஈடாக சொன்னார் நம்ம பேசுகிற வார்த்தையை வச்சு வாய்க்கும் புகழ் நம்முடைய உள்ளத்துக்கும் புகழ் நமக்கு வாய்க்கும் புகழ் அது நமக்கு வாய்த்து விட வேண்டும்வா அப்போ நம்முடைய வார்த்தையில் அவருடைய தன்மை இருக்கு வாக்குக்கு அவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்குது சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பது பொருள் மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா எண்ணங்களை பற்றி ஒரு சின்ன விளக்காக இருக்குது கிருஷ்ணர் அனந்த ரூபமாக ஆடு படுத்திருப்பார் சயனத்தில் பாரத போர் நடக்கும்போது நமக்கு கிருஷ்ணனுடைய உதவி வேணும்னு சொல்லி அர்ச்சுனனும் சிந்திக்கான் துரியோதனனும் சிந்திக்கிறான் தர்மத்தின் தலைவன் அர்ஜுனன் அதர்மத்தின் தலைவன் துரியோதனன் அப்புறம் ரெண்டு பேருமே வாதிரோட நுழைஞ்சு நுழைஞ்சிட்டாங்க ஆனால் பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போய் பார்ப்போம்னு பேசாமலே போகிறாங்க ஆனால் பேரும் ஒன்றா போய் கிருஷ்ணருடைய வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க அவர் படுத்திருந்தாலும் கிருஷ்ணருக்கு வந்து ரெண்டு பேரும் வந்துக்கிட்டு இருக்காங்க வந்துட்டாங்கங்கிறது தெரியும் ஏன்னா அவர் ஞானப்பிறவி அவர் ஒரு ஞானப்பிறவி அப்போ உடனே யதார்த்தமாக போய் அர்ஜுனன் போய் கிருஷ்ணருடைய பாதத்து பக்கத்தில் உட்கார்ந்துட்டார் அர்ஜுனன் உட்கார்ந்ததை பார்த்த துரியோதனன் ஏளனமாக ஒரு சிரிப்பு சிரித்து கொண்டு கிருஷ்ணருடைய தலை பக்கத்தில் போய் உட்கார்ந்தான் அர்ஜுனன் பாதத்து பக்கத்தில் உட்கார்ந்துருப்பதையும் உணர்ந்தார் யதார்த்தமாக வந்து பாதத்தில் உட்கார்ந்திருக்கான் அப்படின்னு தெரியுது துரியோதனன் வந்து தலை பக்கத்தில் உட்கார்ந்துருக்கானே என்ன நோக்கத்தில் உட்காந்துருக்கான் தள்ளி உட்கார்ந்துருக்கலாம அப்படின்னு கிருஷ்ணர் சிந்தித்தார் உடனே ரெண்டு செகண்டில் கிருஷ்ணருக்கு விடை கிடைக்கி தலைப்பக்கத்தில் உட்காந்தா தான் முதல்ல உடனே நம்மளை பார்ப்பாரு அப்படிங்கிற நோக்கத்தில் துரியோதனம் உட்காந்துருந்தான் அர்ஜுனன் ஆண் நம்மளை பற்றி என்ன சிந்திச்சு வந்திருக்கான் அப்படின்னு உணர்ந்தார் நன்றோ தீதோ உலகத்தின் இயல்புக்கு நமக்கு கிருஷ்ணனின் பாதமே தஞ்சம் என்று வந்திருக்கான் அப்படி சிந்தித்து பாருங்கள் நன்றோ தீதோ நமக்கு கிருஷ்ணனின் பாதமே தஞ்சம் என்று வந்திருக்கான் அப்படிங்கிற உண்மையை உணர்ந்தார் இப்படி சிந்தனை செய்து கொண்டே இருக்கும் பொழுது ஒரு நமக்குள்ளே ஒரு சின்ன எண்ணம் தூங்குறது மாதிரி தூங்கிக்கிட்டு இருந்தார் கிருஷ்ணர் அர்ஜுனன் ஒரு பக்கத்தில் வந்து உட்கார்ந்தார் துரியதன் ஒரு பக்கத்தில் வந்து உட்கார்ந்தான் ஆனால் தூங்கிறது மாதிரி இருந்தாலும் இரண்டு பேருடைய உள்ளத்தையும் அளந்து பார்த்துக்கிட்டு உட்காந்தானே அதற்கு பெயர் என்ன அதுக்கு பேர் தான் ஞானம் அதுக்கு பேர் தான் ஞானம் தூங்கிறது மாதிரி தான் இருப்பான் சிரிக்கிறது மாதிரி சிரிப்பான் வாழுறது மாதிரி வாழுவான் ஆனால் எல்லாருடைய மனதையும் உள்ளத்தையும் அகிலத்தையும் தன் உள்ளத்துக்குள்ளேயே புரிஞ்சுக்கிடுவான் உண்மையாக புரிந்து கொள்வான் அவனுக்கு பேர் தான் ஞானி அவனு அந்த தன்மைக்கு பேர் ஞானம் அந்த ஞானத்தின் வழிகாட்டி கிருஷ்ணர் அப்படி கித்தனை பண்ணிக்கிட்டே எழுந்தார் அப்படி எழுந்த உடனேயே யார் உட்காந்துருக்கா பாதத்து பக்கத்தில் உட்காந்த தான் அவர் பார்த்தார் அதைத்தான் நமக்கு பதஞ்சலி முனிவர் வந்து சொல்லுவார் பாதாதி கேசா கேசாதி பாதா அப்படின்னு சொல்லுவார் ஆதியும் நீந்தான் அந்தமும் நீந்தான் ஆதினா பாதம் அந்த முடி முடி எங்க இருக்கு தலையில் தான் இருக்கு அப்போ தலையை ஆதியாக வைத்து பாதத்தையும் பார்க்கலாம் பாதத்தை ஆதியாக வைத்து கேசத்தையும் அடையலாம் இந்த ரெண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஞானம் ரொம்ப பெரிதான ஞானம் மனிதனுடைய சரீர வாஞ்சைக்குள்ள பாதம் என்பது மூல ஆதாரம் மூலாதாரம் கேசம் என்பது சகத்திராரம் தலையில் இருக்கக்கூடிய சகசிராரம் மூலாதாரத்திலிருந்து மூன்றெழுந்த கனலை குண்டரணியை எழுப்பி கேசாதி ஆகிய சகத்திராரத்துக்கு கொண்டு வந்து உலகத்தை அடைந்தவர்கள் உண்டு மறுதணிப்பாக கேசாதி ஆகிய சகத்திராரத்தில் பிரபஞ்ச சக்தியை எழுப்பி மெல்ல மெல்ல நகர்த்தி கொண்டு வந்து மூலாதாரத்தில் நிறுத்தி குண்டரணியை எழுப்பி உலகத்தை அறிந்து பிரபஞ்சத்தை இயக்குகின்ற ஞானமும் உண்டு இந்த இரண்டு விதமான ஞானமும் அதுக்குள்ளே இருக்கு அந்த நிலைகளை அடைவதற்கு தான் அவர் சொன்னார் பாதாதி கேசம் கேசாதி பாதம் சொன்னார் இந்த ரெண்டுக்கு இடையில கிறிஸ்தர் வந்து ரெண்டு சக்தியும் பெற்றவர் எழுந்தவுடனே அர்ச்சுனனை பார்த்தார் என்ன அர்ச்சுனா விந்தையாக இருக்கிறது எதற்காக வந்தார் மௌனம் சாதித்தான் திரும்பி பார்த்தார் கிருஷ்ணன் துரியோதனோ கடனையை துரியோதனா நீ வந்திருக்கிறாயா அப்படின்னா ஆனா ரெண்டு பேரும் வந்திருக்காங்கிறது அவருக்கு தெரியுமா தெரியாதா அவருக்கு தெரிந்தது அவங்கள்ட்ட அவர் சொல்லலை ஏன் அவங்கள மாதிரி நம்ம நடந்து கொள்ளணும் அவங்க வந்து நம்ம வந்து ஞானத்தை அடைந்து பக்குவம் பெற்ற ஒரு ஸ்தானத்தில் இருப்பவன் நம்முடைய விஷயத்தை அவனுக்கு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை பக்தன் அவனுடைய துயரத்தையும் தன்னுடைய தேவைகளையும் நோக்கி வந்திருக்கிறான் ஆகினால் அவன் இயல்புக்கு தகுந்தார் போலவே நம்மை அவனை சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மனிதனைப் போலவே அவர் நடந்து பேசிக்கொண்டார் அதான் அந்த இடத்துல ரொம்ப சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் அடனேயே துரியோதனா நீயும் வந்திருக்கிறியா அப்படின்னா என்னப்பா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க நான் என்னுடைய உதவி உங்களுக்கு தேவையா அப்படின்னு கேட்டார் துரியோதனை எழுந்தான் கிருஷ்ணா பாரத போர் நடக்கிறதுக்கு ஏற்பாடாகிவிட்டது உன் துணை வேண்டும் எனக்குன்னு சொன்னான் ஆனால் போராட போகிறது யார் அர்ஜுனனும் துரியோதனனும் தான் போகிறான் ரெண்டு பேருமே யார்கிட்ட துணையை கேட்க வந்திருக்காங்க கிருஷ்ணரை தான் கேட்க வந்திருக்காங்க உடனே சரிப்பா உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்டார் அர்ஜுனா உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னார் அர்ஜுனன் அருமையாச்சுன்னா துரியோதனன் துரியோதனன்னா முதல்ல உங்கள்கிட்ட தன் வேண்டுதலையை வைத்து விட்டார் அவருடைய எண்ணத்தை இவரை பூர்த்தி செய்த பிறகு நான் பெற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னார் அதுதான் பக்தனுடைய இலக்கணம் கிரத்தியாருக்கு விட்டு கொடுத்து தனக்கு கிடைக்கிற நேரத்தில் கிடைக்கட்டும்னு சொல்லி விட்டு கொடுத்தானே அர்ச்சுனன் அதுதான் ஒரு பக்தனுடைய இலக்கணம் உடனே துரியோதனா இப்பொழுது உனக்கு என்னப்பா வேண்டும் கேள் அப்படின்னார் போரில் வெற்றி எனக்கு வேண்டும் உடனே கிருஷ்ண சோழன் வெற்றியும் தொழிலும் அவரோட திறமையை பொறுத்தது அதுக்கு வரம் எனக்கு கொடுக்க முடியாது போருக்கு என்ன உதவி வேண்டும் கேள்னார் கிருஷ்ணா உன்னிடம் இருக்கக்கூடிய படைகள் பெலம் எனக்கு வேணும்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய போர் வீரர்களும் படைகளும் யானைப்படை எல்லாம் எனக்கு வேணும் துணையாக போராடுவதற்கு அப்படின்னு சொன்னான் ஏதோ என் படைகளை தந்தை உன் போருக்கு துணையாக இருப்பார்கள் உனக்கு உதவுவார்கள் அப்பா சூட்சமான வாக்கு கொடுத்துட்டார் என் படைகளை தந்தை நீ அடைவாய் என்ற வார்த்தை அவர் என்ன செய்யலை சொல்லலை ஏன் சொல்லலை அது அடுத்த இதில் பேசுவோம் அர்ச்சுனா உனக்கு என்ன வேண்டும்னு கேட்டார் அருமையாக சொன்னான் எப்பொழுதும் என் வாழ்வில் உன் பாதத்தின் பேர் அருள் எனக்கு வேண்டும் உன் துணை என்னாலும் எனக்கு இருக்க வேண்டும் கிருஷ்ணா அப்படின்னு கேட்டார் உடனே கிருஷ்ணர் சொன்னார் நானே நீ ஆவாய் நீயே நானாவே தற்கும் வசியாக உன் உள்ளத்துக்குள்ளே நான் இருப்பேண்டா என் உள்ளத்துக்குள்ள நீ இருப்ப ஆனந்தமலை வாயினார் அவனுக்கும் வெற்றியடைவாயின்னு சொல்ல வஞ்சக வாக்கு சொன்ன மாதிரி சொல்லி ஆனந்தம் அடைவாயின இந்த ரெண்டு ஒரு எண்ணங்களுக்குள்ள இருந்த தொடிப்பு என்ன துரியோதனை உள்ளத்துக்குள்ளே இருந்துச்சு கிருஷ்ணன் ஒருத்தன் நின்று பாண்டவர்களை நம்ம எப்படி ஜெயிக்க முடியும் அதனால் கிருஷ்ணன் நமக்கு தேவையில்லை அவனுடைய படை வீரர்கள் தான் வேணும்னு கேட்டான் துரியோதனை அப்போ இந்த இடத்துல அவனுடைய காரியத்தை தான் நினைச்சானே தவிர அவன் கடவுள் என்ற ஒரு சக்தியை அவன் உணரவில்லை என்பது உணர்த்தப்பட்ட உண்மை இதான் விஜய் உடனே அருமையாக சிந்திச்சான் பரவாயில்ல கிருஷ்ணனாகிய என்னை துரியோதனம் புரிந்து கொண்டதை அவன் கேட்ட வரத்தின் மூலமாக உலகம் புரிந்து கொள்ளும்னார் உனக்கு படைகள் கிடைச்சாச்சு ஆனால் என் படைகள் என்னை எதிர்க்கப் போகிறது என்பதைத்தான் இயக்குகிறாய் என்பதை காலமறிந்து புரிந்து கொள்வாயினார் அதற்கு பிறகு அர்ச்சுனனுடைய உள்ளத்தை சிந்தித்தான் இவன் ஏன் இந்த படைகளை கேட்கலை அர்ஜுனா நீ துரியோதனனை வெல்ல வேண்டும் அது உன்னுடைய போர் நீ படைகள் கேட்கவில்லை ஆழ்பலம் கேட்கலை குதிரைப்படை கேட்கலையப்பா ஏண்டா அந்த வீர படைகளை எல்லாம் கேட்காமல் இருக்க அவங்களை எப்படி வெல்ல முடியும்னார் யார் கேட்டா கிறிஸ்தன் கேட்டா உடனே சொன்னான் அப்பா ஆதியின் ஆன்மாவிலும் அந்தத்தின் முடிவிலும் சரீர உணர்விலும் சாகசமான ஆன்மாவிலும் இருக்கின்ற சக்தியே நீ என் அங்கத்துக்குள் நீ இருந்து இந்த உலகத்துக்கு வழிகாட்டி என் மூலமாக போரை நீ நடத்தக்கூடிய வல்லமை பெற்ற நீ என் பக்கத்தில் இருந்தால் இந்த உலகத்தில் வெற்றி அனைத்தும் எனக்குத்தானே கிருஷ்ணா அப்படின்னு சொன்னார் அப்பொழுதும் கிறிஸ்தர் வந்து விட்டுக் கொடுக்கல உன் பக்கம் தர்மம் இருக்கு வரை என் பக்கம் நீ இருப்பாகினார் உன் பக்கம் தர்மம் இருக்கும் வரை என் பக்கம் நீ இருப்பார் அதற்கு அர்ஜுனனும் விட்டு கொடுக்குற நீ வழி நடத்துவதை வைத்தே என் வாழ்க்கை அமையும் கிருஷ்ணான்னார் நீ வழி நடத்துறதுல தான் என் வாழ்க்கை அமையும் உன்னை உன்னை என் மீறி நடக்க போகிறதும் இல்லை உன்னை வாழ்க்கையை வார்த்தையை தாழ்த்தி நடக்க போகிறதும் இல்லை நீந்தான் எனக்கு போகிற என் சரணாகதி நீந்தான் எல்லாமே நீதாம்னார் அவன் தான் பார்த்தேன் அவன்தான் பார்த்தேன் எல்லாம் நீந்தாயா நீ தான் எனக்கு வழிநடத்தப் போற நீ தான் என்னை வாழ வைக்கப் போற எனக்கென்று ஒரு அறிவு எனக்கென்று ஒரு மனதை நான் செயல்பட விரும்பவில்லை நான் அமைதியாக இருக்கேன் நீ ஏற்றுக்கொள்கிறேன் நான் இந்த மனப்பக்குவத்தோடு அமைந்தவன் அர்ஜுன் இத மாதிரி பக்தன் தன்னுடைய காரியம் நடக்க வேண்டும் என்பது போர் படைகளை பெற்றதுக்கு சமம் துரியோதனன் பெற்றதுக்கு சமம் அவன் வெற்றியை அடைகிறான் அவன் போர்ப்படையினுடைய வலிமையை பெறுகிறான் மனிதன் வந்து தன்னுடைய காரியத்தை நிறைவேற்றிக்கிறதான் அவன் ஆத்மாவை பற்றி சிந்திக்கலையே அந்த ஆன்மாவின் மகிமையவும் அந்த ஆன்மாவின் புண்ணியத்தையும் தர்மத்தையும் உணர்ந்து நடக்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக அர்ஜுனன் நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கான் இந்த பதினைஞ்சு சதமான பக்தர்களை சொன்னதே ஏதோ இங்கே ஒரு புண்ணியம் நடக்குது ஒரு ஆத்மார்த்தமான ஞானம் இருக்குது ஒரு தெய்வ சக்தி இருக்குது இந்த இடத்துக்கு வந்தால் போது நம்ம ஆன்மாவுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும் நினைச்சானே அவன் அர்ஜுனனுக்கு சமானமான ஒரு பக்தன் என்னையை பொறுத்தவரை எல்லா பக்தர்களுமே ஆண்டவனுடைய கருணை வேண்டும் ஆண்டவனின் திருவருள் வேண்டும் ஆண்டவனுடைய தஞ்சம் வேண்டும் நம் உள்ளத்தை பகவானுக்கு காணிக்கையாக கொடுத்து விட்டான் உலகத்தில் நடக்கிறதெல்லாம் ஒழுங்காக நடந்துக்கிட்டே இருக்கும் என்ற உண்மையை உணர்ந்து மனோதத்துவத்தின் மூலமாக குருவிடமும் தெய்வத்திடம் சரணாகதியாகி ஆகிவிட்டான் என்றால் அவனுடைய விளக்கம் அவனுடைய நடத்தை அவன் வாழ்க்கை அனைத்தும் வெற்றிகரமாகவே நடக்கும் இதுதான் உண்மை இந்த நிலையை கொள்வதற்கு மனிதனுக்கு தேவையானது மாசில்லாத மனம் அவன் உள்ளத்தில் சரணாகதியான உணர்ச்சி அவன் உள்ளத்தில் உண்மையான பக்தி அசைக்க முடியாத நம்பிக்கை அவன் வைக்கிற மனம் நிறைவு மிகுந்த ஆத்ம பக்தி அந்த ஆத்ம பக்தி மாசில்லாத மனத்துக்குள்ளே வந்துடும் மாசுனா அழுக்குன்னு அர்த்தம் ஒன்றை நினைக்கின்ற பொழுது இன்னொன்றை நினைக்கவில்லை என்றால் அது தூய மனம் மனம் பக்குவம் அடைந்திருக்குன்னு அர்த்தம் இறைவினை தஞ்சமாக நினைக்கிற பொழுது வேறு எதையும் சிந்திக்காமல் உள்ளத்துக்குள்ளே உறுதியாக இருந்துட்டோம்னா இறை சக்தியை உணரக்கூடியதும் அடையக்கூடிய பக்குவத்தை அடைந்துவிட்டோம் என்பது உண்மை இந்த இடத்துல மன உறுதி மன ஒருமைப்பாடு பூரண நம்பிக்கை அகலாத அன்பு இவையெல்லாம் இருந்து மாசிலாத மனமாக இருந்தால் ஈத்த நமக்குள் குடியிருந்து என்னாலும் நம்மளை வாழ வைப்பார் என்று சொல்லி வாழ்த்துகிறேன் மனப்படும்